அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்னைக்கு நம்ம சேனலில் சிக்கனில் வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக சிக்கனை வச்சு செய்ய போகிறோம். யூஸ்வலாக மட்டன் கைமா தான் வச்சு செய்வோம். நம்ம வந்து சிக்கன் போட்டு வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். சீரக சம்பா ரைஸ் 1 கிலோ எடுத்து ஊற வச்சுருக்கோம். நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் பட்டாணி, Carrot, beans, உருளைக்கிழங்கு எடுத்துட்டு அது தனியாக நம்ம வந்து பாயில் பண்ண போகிறோம். சிக்கன் வந்து ஒரு 300 கிராம் எடுத்திருக்கோம். இப்போ நான் வந்து இருக்கிற வெஜிடபிள்ஸ் குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம வெஜிடபிள் போட்டு பாருங்க, பட்டாணி, Carrot, beans, உருளைக்கிழங்கு 4 வெஜிடபிள்ஸ் போட்டு உப்பு சேர்த்து நம்ம ஒரு 2 விசில் விட போகிறோம். அப்போது நம்ம வெஜிடபிள்ஸ் பாயில் ஆகிடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேவையான 4 வெங்காயம், 4 தக்காளி, 4 பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, லவங்கம், பட்டை, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, சக்தி மசாலா 2 ஸ்பூன், தயிர் 2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு எலுமிச்சை பழம். இப்போ உடனே பாத்திரம் விட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் லவங்க, பட்டை, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 4 வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், ஆட் பண்ணி பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிட்டு அப்புறம் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ண போகிறோம். 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுட்டு இருங்க. நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை வந்து ஆட் பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா அதையும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து புதினா இலை, கொத்தமல்லி இலை ரெண்டையும் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, நல்லா இருக்கு பார்க்கும் போதே, ஸ்மெல்லும் நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம பாயில் பண்ணி வச்சிருக்க வெஜிடேபிள்ஸ் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இந்த வெஜிடேபிள்ஸை வந்து நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். அதில் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுலேயே நம்ம வந்து மிளகாய் தூள், சக்தி மசாலா 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன் இல்லையா, அதுவே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இதில் எந்த கலரும் ஆட் பண்ண போகிறதில்ல. உப்பு சேர்த்து கலந்து விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
நல்லா கலரி விட்டுருங்க.